ஒற்றுமைங்கிறத நமக்கு தப்பா சொல்லி கொடுத்தனால நாம யாரும் ஒற்றுமையா இல்லை. உங்களுக்கு எங்களுக்கு கருத்து வேறுபாடு இருக்கலாம், ஆனா உங்களை விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னா அதுக்கு பேர் ஒற்றுமைங்க. எலெக்ஷன் அப்ப இவரு போய் இந்த கட்சிக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு வீட்டுக்கு வருவார், அவர் அந்த கட்சிக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு வீட்டுக்கு வருவார். ரெண்டு பேரும் சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு நல்லா தான் இருக்கீங்க. நாடு மொழின்னு ஏகப்பட்ட சண்டை ஏன் உருவாக்கி வச்சிருக்கான்னா நமக்குள்ள ஒற்றுமை இல்லாம பண்றதுக்கு. எப்பப்பெல்லாம் நமக்கு இந்த நாடு நல்லா இல்லைன்னு தோணுதோ அப்பெல்லாம் இறைவா இவருங்க நான் சொல்லி லட்சக்கணக்கான பேர் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க, நீங்களும் சேர்ந்துக்குங்க. ஒன்று, கூட்டு பிரார்த்தனை. ரெண்டு, ஒற்றுமை. மூன்று, சுயசார்பு வாழ்க்கை. நாலு, மேலதிகாரி சொல்லும் கெட்ட விஷயத்தை செய்யாமல் இருத்தல். அஞ்சு, ரகசிய தண்டனை. ஒன்று, ஒற்றுமை. ஒற்றுமைன்னா என்னன்னா புரிஞ்சுக்கங்க. ஒற்றுமைன்னா நம்மெல்லாம் தப்பா புரிஞ்சிருக்கோம். எல்லாரும் ஒன்னா இருந்தா ஒற்றுமை, அப்படி இல்லை. எல்லாருமே ஒரே கருத்தை பேசினா ஒற்றுமை, அதுவும் இல்லை. நல்லா புரிஞ்சு. ஒற்றுமைங்கிறத நமக்கு தப்பா சொல்லி கொடுத்தனால நாம யாரும் ஒற்றுமையா இல்லை. ஒற்றுமைன்னு என்ன சொல்றீங்க பாருங்க. ஒற்றுமைன்னு என்னன்னா, ஒரு வீட்டில் எனது நண்பர் ஒருத்தர் வீட்டில் கணவர் வந்து சாய் டிவோட்டி, சாய்பாபா பக்தர். மனைவி வந்து கிறிஸ்டினா கன்வெர்ட் ஆயிட்டாங்க, இயேசுநாதர் கும்பிட்றாங்க. ஒரு வீட்டில் பூஜை அறை இருக்கு இல்லையா, அதை பாதியாக பிரித்து இந்த பக்கம்லாம் சாய் பாபா படம், இந்த பக்கம் இயேசுநாதர் படம். ரெண்டு பேரும் கணவன் மனைவி ஒன்றா தாங்க வாழ்கிறாங்க, சண்டையெல்லாம் இல்லைங்க. நீ அந்த சாமி கும்பிட்டுக்கோ, இந்த சாமி கும்பிட்டுக்கோன்னு சொல்லி புரிஞ்சுக்குங்க. கருத்துக்கள் முற்றிலும் முரண்பாடாக இருந்தாலும் ஒன்றாக இருப்பதுதான் ஒற்றுமை. புரியுற மாதிரி சொல்றேன். உங்க பக்கத்து வீட்டில் ஒருத்தர் முஸ்லீம், அவர் முஸ்லீம் லீக் தலைவர்னு வச்சுக்கலாம், முஸ்லீம்ல இருக்கிற கட்சி கட்சியில் இருக்கிறவர். இந்த பக்கம் இந்த பக்கத்து வீட்டில் ஒருத்தர் பிஜேபியில் இருக்கிற ஒரு பெரிய லீடர், தீவிரமாக இருக்கிறவர். ரெண்டு பேருக்கு எப்பவுமே முரண்பாடான கருத்துக்கள், சரியா பேசிக்க மாட்டாங்க. அது பார்க்க எதிரியாக பார்க்கறது, அப்படி பார்க்கக்கூடாது. புரிஞ்சுக்குங்க. இவர் கருத்து வேற, ஒரு கருத்து வேற. திடீர்னு ஒரு நாள் பக்கத்து வீட்டுக்குள்ள யாரோ போய் அடிக்க போறாங்க. உடனே உட்காந்துட்டு ஜன்னலை எட்டி பார்த்துட்டு நல்லா வேணும் சாப்பிட்டு அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்கக்கூடாது. உடனே ஓடி போய் அவங்கள காப்பாற்றணும். புரிஞ்சுங்களா? காப்பாற்றிட்டு உங்களுக்கு எங்களுக்கு கருத்து வேறுபாடு இருக்கலாம், ஆனால் அவங்கள விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொன்னால் அதுக்கு பேர் ஒற்றுமைங்க. புரிஞ்சுக்குங்க. கருத்து வேறுபாடுனால எனிமி கிடையாது. ஒரு கருத்து வேறுபாடு வேற, எதிரி வேற.
கருத்து வேறுபாடு இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காக ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணக்கூடாதுங்க. ஒருத்தர் ஆளுங்கட்சி, இன்னொருத்தர் எதிர்கட்சி. ஒரே வீட்டில் பாருங்க ரெண்டு பேர் இருப்பாங்க. எலெக்ஷன் அப்போ இவர் போய் இந்த கட்சிக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு வீட்டுக்கு வருவார், அவர் அந்த கட்சிக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு வீட்டுக்கு வருவார். ரெண்டு பேரும் சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு நல்லா தான் இருக்கீங்க, ஒற்றுமையாக இருக்கீங்களா இல்லையா? அது ஏன் பொதுமக்கள் சமுதாயத்திலேயே இல்லை? இவ்வளோதாங்க விஷயம். ஒற்றுமை என்பது என்னவென்றால் எல்லாரும் ஒன்றாக இருப்பது கிடையாது. ஒற்றுமை என்பது என்னவென்றால் எல்லாரும் ஒரே கருத்தை சொல்வது கிடையாது. கருத்துக்கள் மட்டும்தான் வேறுபாடு. ஆனால் உன்னை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், என்ன நீ விட்டு கொடுக்காத, நாம் ஒற்றுமையாக இருப்போம், நல்லது கெட்டதில் கலந்துக்கலாம், ஹாய் ஹலோ பேசிக்கலாம். ஆனால் கருத்துல மட்டும்தான் வேறுபாடுன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு பேர் தான் ஒற்றுமை. இதை ஏன் இங்கே வற்புறுத்தி சொல்றேன்னா, இங்கே பாருங்க, ஜெர்மனியில போனீங்கன்னா ஒரே கேன்டீன் தான் இருக்கும். கேன்டீன் முதலாளியும் அங்கதான் டீ சாப்பிடுவார், அதே டேபிளில் உட்காந்து தான் தொழிலாளியும் அங்கதான் சாப்பிடுவார். இங்கிலாந்து போனீங்கன்னு வச்சுங்களேன், owner canteen, manager canteen, labour canteen, driver canteen, நாலு கேன்டீன் வச்சிருப்பான். பிரித்தாளும் சூழ்ச்சி. என்னப்பா நீ நீ ஒரு மேனேஜராக இருந்துட்டு அவங்க கூட போய் உட்காந்து சாப்பிட்றேன்னு கேட்பானுங்க. ஜெர்மனில் அப்படி இல்லை. ஏன் ஜெர்மன் எனக்கு பிடிக்கும்னு சொல்கிறேன்னா, ஆமாங்க, முதலாளியும் தொழிலாளியும் சமமாக ட்ரீட் பண்ணுற ஒரே நாடு ஜெர்மனுங்க. பிச்சைக்காரருக்கும் கோடீஸ்வரனுக்கும் இங்கே ஒரே மரியாதை. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ புரிஞ்சுக்குங்க, ஒற்றுமை அப்படின்னா என்னன்னா, நாம் எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம கருத்துக்கள் மட்டுமே முரண்பாடுன்னு சொல்லி ஒன்றா இருக்கிறது. இது எதுக்கு சொல்றேன்னா, இது புரியாதனால illuminati யில் என்ன பண்ணிட்டாங்க, டிவியில பாருங்களேன், வேணுமென்னே கர்நாடகாவில் நாலு தமிழர்களை கன்னட கன்னடர்கள் அடித்தார்கள். காம் எது காமிக்கிறான்னா, நமக்கு அவங்க மேல கோவம் இருக்கு. பாகிஸ்தான் தீவிரவாதி வந்து மும்பையில பத்து பேர்த்த கொல்லுவான், எதுக்குன்னா நமக்கு கோவம் இருக்கு. இப்படி புரிஞ்சுங்களேன், இப்ப அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு, வேணுமென்னே மத வாரியாக, இனம் வாரியாக, மொழி வாரியாக தமிழ்நாட்டுக்கு ஆந்திராவுக்கு சண்டை, தமிழுக்கு தெலுங்கு சண்டை, ஆஸ்திரேலியாவுக்கு நியூசிலாந்துக்கு சண்டை, இந்தியாவுக்கு பாகிஸ்தானுக்கு சண்டைன்னு இப்படி நாடு மொழின்னு ஏகப்பட்ட சண்டை ஏன் உருவாக்கி வச்சிருக்கான்னா, நமக்குள்ள ஒற்றுமை இல்லாம பண்றதுக்கு. ஒற்றுமை அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் புரிஞ்சிருச்சுன்னா இனி அவர்களால் நம்மை பிரிக்க முடியாது. இரண்டாவது, கூட்டு பிரார்த்தனை. கூட்டு பிரார்த்தனைங்கிறதும் தப்பா புரிஞ்சு வச்சிருக்கோம். எல்லாரும் ஒன்னா சேர்ந்தாதான் கூட்டு பிரார்த்தனைன்னு இல்லை, புரிஞ்சுக்கங்க. எல்லாரும் ஒன்னா நினைச்சா கூட்டு பிரார்த்தனை. நம்ம நினைச்சுக்கிட்டோம் கூட்டு பிரார்த்தனைனா ஒரு வீட்டுக்குள்ள எல்லாரும் வந்து உட்கார்ந்து ஒன்னா நினைக்கணும். அப்படி இல்லைங்க. அது பண்ணலாம், அதுவும் பண்ணலாம். நான் என்ன சொல்றேன், வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப் ஆரம்பிச்சு, டெலிகிராமில் ஒரு குரூப் ஆரம்பிச்சு, உலகத்தில் பல நாட்டில் இருக்கிற எல்லா மக்களும் ஒரே நேரத்தில் எங்கெங்கேயோ ஒரு நினைச்சாலும் கூட்டு பிரார்த்தனை தான்.
தனித்தனியா நினைச்சாலும் கூட்டு பிரார்த்தனைங்க. எப்பப்பெல்லாம் நமக்கு இந்த நாடு நல்லா இல்லைன்னு தோணுதோ அப்பெல்லாம் இறைவா செழிக்கட்டும் விவசாயம், சீர்படட்டும் நிர்வாகம், உலக மக்கள் முகங்களில் நிலவட்டும் புன்சிரிப்பு, வளர்க ஆன்மீகம், வாழ்க வாழ்வாங்க. ஒரு ரெக்கார்டை போடுங்க. இதுக்கு என்ன காசா பணமா செலவா? எண்ணங்களை பிரபஞ்சத்தில் பதிவு செய்வதுதான் கூட்டு பிரார்த்தனை. உங்களால ஒன்றும் பண்ண முடியலையா? அப்ப என்ன பண்ணுங்க? விவசாயம் கெட்டு போச்சா? உடனே செழிக்கட்டும் விவசாயம், இறைவா விவசாயம் நல்லா பிரபஞ்சத்தை ரெக்கார்ட் பண்ணுங்க. குழந்தைகளை கடத்துறாங்களா? குழந்தைகள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், ரெக்கார்ட் பண்ணுங்க. இப்படி நமது நல்ல எண்ணங்களை பிரபஞ்சத்தில் பதிவு செய்வதுதான் கூட்டு பிரார்த்தனை. அப்ப என்ன பண்ணணும்? நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையோட மகிமையை, சிறப்பை, முக்கியத்துவத்தை குழந்தைகளுக்கு, பெரியவங்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்து அதுக்கு ஒரு குரூப் ஆரம்பிச்சு உங்களுக்கு எப்பப்பெல்லாம் எப்பப்பெல்லாம் நாடு நல்லா இல்லைன்னு தோணுதோ, ஊர் நல்லா இல்லைன்னு தோணுதோ அப்பப்பெல்லாம் நீங்கள் இந்த பிரபஞ்சத்தில் பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து நம்ம எல்லாரும் இவருங்க நான் சொல்லி லட்சக்கணக்கான பேர் பதிவு பண்ணிட்டுருக்காங்க, நீங்களும் சேர்ந்துக்குங்க. எப்பப்பெல்லாம் இந்த ஊர் நல்லா இல்லை, குறிப்பிட்ட விஷயம் நல்லா இல்லைன்னு தோணுதோ அந்த விஷயம் சம்பந்தமான நல்ல பதிவை ரெக்கார்ட் பண்ணுங்க பிரபஞ்சத்துல. இதற்கு பெயர் தான் கூட்டு பிரார்த்தனை.